அவனில் வளர்த்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றார்.
கதை பார்த்துட்டேன். குருவிழா நாங்கள் குரு எல்லாம் வருவார் இதில்.
அறிவறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவருந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதிய மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. ஓ முருகா என்று துதிப்பவர் மனதில் அருளை நீ ஓது, அருளை நீ ஓது.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவருந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
ஹரிஹரி என்று முறையிடு சொன்னால் அன்பாய் வருகின்றார்.
அரிகரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றான்.
ஹரிஹரி என்று முறையிடு சொன்னால் அன்பாய் வருகின்றார். அவர் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் காட்சி தருகின்றார், காட்சி தருகின்றார்.
காலில் வலிக்கிறப்ப
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நமோ நாராயண் நாராயணம்.
போதுல
நானும் அதிகாலையில் எழுந்து சபா தபா நாமரிசம் முடித்துவிட்டு கலகத்தை செய்வது என்னுடைய வழக்கம். ஆனால் நானோ வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இதுவரையும் எனக்கு கலகம் என்பதே கிடைக்கவில்லையே. ஒரு நேரத்தில் தக்கனாகப்பட்டவன் நான் ஓர் நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் துக்களாக போக வேண்டும் என்று சாபத்தை தந்தார்.
ஏன்
அன்று முதல் இன்று வரை தக்கனிட்ட சாபம் என்னுடைய சிரசு மீது சுமந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் தினந்தோறும் நான் வணங்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணனை வணங்கினால் கலகத்துக்கு வழி பிறக்காது என்று பார்க்கலாம். ஓம் ஹரி ஓ நமோ நாராயணாய நமக. ஓம் ஹரி ஓ நமோ நாராயணாய நமக.
கீழே உங்களுக்கு
ஓம் ஹரி ஓ நமோ நாராயணாய நமக.
அதே மாதிரி பத்து ரூபாய் ஒரு நூறுரூபா
ஓம் ஹரிகரி முரகரி தேவா
திரும்ப தான் போகணும்.
முறையறியவா எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வா வா.
ஓம் ஹரிகரி முரகரி தேவா எம்மையார் கொள்ள நீ வா. உன்னை வணங்குகின்ற தேவா, உன்னை வணங்குகின்ற தேவா, நீ எந்தனுக்கு அருள் தரவாவா, எந்தனுக்கு அருள் தரவாவா.
ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வா வா.
எல்லுக்குள் என்னையை போலே நீ எங்கும் பிறந்த திருமாலே,
எல்லுக்குள் எல்லையை போலே நீ எங்கும் நிறைந்த திருமாலே,
எல்லுக்குள் என்னையை போலே நீ எங்கும் பிறந்த திருமாலே, அன்புடன் தொழுதே நானே,
அன்புடன் தொழுதி நானே.
அன்புடன் தொழுதே நானே, எம்மையார் கொள்ள நீ வருவாயே, ஆட்கொள்ள நீ வருவாய். ஓ
ஹரி ஹரி முரகரி தேவா, இந்த பாலனை ஆட்கொள்ள வா வா. உன்னையே வணங்கிட்டேன் தேவா, உன்னையே வணங்கிட்டேன் தேவா, நீ எந்தனுக்கு அருள் தரவா வா, எந்தனுக்கு அருள் தரவா வா. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வா வா.
ஓ மரி
ஓம் ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேன், புரிந்தேன் புரிந்தேன் புரிந்தேன். சரியான கழகம், சரியான கழகம் கிடைத்து விட்டது. அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளால் இன்று தான் எனக்கு சரியான கழகம் கிடைத்து விட்டது. உதயகிரி அஸ்மகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் அண்ணன் தம்பி இருவர்களும் பெருத்த ஆணவத்தோடு ஆட்சி செய்து வருகிறார்கள். இப்போது அங்கு சென்றால் எனக்கு தகுந்த கழகம் அங்குத்தான் பிறக்கும். புறப்படுகிறேன் உதயகிரி. நமோ நாராயண. தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன், நின்றவன்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரகம் மந்திரத்திலே நின்றவள்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன், தாரக மந்திரத்திலே நின்றவன். தன்னிலைதான் வேண்டும் என்று துடித்தவன், தன்னிலைதான் வேண்டும் என்று துடித்தவன். நான் தசரதன் மைந்தனாக ஆனவன்.
நான் தசரதன் மைந்தனாக ஆனவள். தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரகம் மந்திரத்திலே நின்றவள்.
ஐயா,
நாராயணன் என்ற குரலோசை மட்டுமே கேட்கின்றது. ஆட்கள் வெளியே வர தென்படவில்லை.
தென்படவில்லை.
சர்வ ஜாக்கிரதையாக காவல். நல்லவராக இருந்தால் உள்ளே, தீயவராக இருந்தால் அடித்து விரட்டுங்களா.
ஏய், ஆச்சு வந்து எவனை நம்ம சாமி தான் அவனை போய் பார்த்தா.
கொல்ல ஓடி வந்த நாரதன் ஆனால் இங்கு வந்தால் எதிர்த்து நின்று நாராயண கொல்ல ஓடி வந்த நாரதன் ஆனால் இங்கு வந்தால் எதிர்த்து நின்று தெய்வம் தன்னிலைதான் வேண்டுவோம் என்று
தன்னிலைதான்
நான் இனகரன் மைந்தனாக
நான் தசரதள் மைந்தனாக ஆனவள், தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரகம் மந்திரத்திலே நின்றவள்.
நாராயண நாராயண. கோட்டையின் வாயிலப்படி வந்து அடைந்து விட்டோம். ஆனால் கோட்டையின் வாயில்படி நன்றாக இருவரும் உறங்கிக் கொண்டு இருக்கிறார்களே, இவர்களை எழுப்பி எப்படிதான் கேட்பது ஒன்று புரியவில்லையே. சரி, எழுப்பியே பார்க்கலாம். நாராயணம் நாராயணம். சரி, அவரை விடு, இவர் எழுப்பி இவர்களை எப்படித்தான் எழுப்புவது ஒன்று புரியவில்லையே. சரி, இவனை எழுப்பி பார்க்கலாம். சரி,
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
உலகத்தில் போர் போடலாமா? சரி, அப்படி விடு.
நோ நோ பாரு.
ஆனா சோற்றால் அடித்த பிண்டங்களா, எதை செய்வது எதை விடுவது என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ ஒன்று எழுப்பி பார்க்கலாம். தம்பி எழுந்திரு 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 எழுந்திருப்பா. இங்க இருக்கிறத எழுப்பி விட்டு அங்க போய் காஞ்சி தூங்குறான். இவர் என்னதான் பண்றது புரியவில்லையே. எழுந்திருப்பா தம்பி, எழுந்து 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 தம்பி எழுந்து.
டேய் யாரா டேப்னா?
ஏய் என்னடா? ஏய் நீ டேபுனா?
ஏய் நீ யாரா டேப்னா?
ஏய் நீ டேபுனா?
ஏய் நீ யாரா டேப்னா?
ஏய் நீ டேபுனா?
நாராயணம் நாராயணம் நாராயண.
ஆ நாராயண நாராயண உங்க அம்மால புடிச்சுக்கின்னு பீராயினும்.
பீடாய்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் இல்ல, நீ விபச்சாரம். நீ நீ யார்? நீ தெரியல.
நான் யாருன்னு தெரியவில்லையா?
யாரு?
நான் தான் முற்ற துறந்தவன்.
சாமி யார் தெரியுமா?
யாரா?
சாமி தான் முட்டை விடுறவரு.
அட யாரா அவன்?
என்ன?
சாமியில முட்டு துண்டு விடுறா.
ஏய் சாமி யார் நீ?
ஏய், முட்டை துன்றவன் நான் பாவியா.
யார் நீ? ஆ அப்படின்னா
ஆ
முற்ற துறந்தவன் என்றால் மூன்று ஆசை அற மறுத்தவன்.
ஏய் என்ன ஆச்சா?
மண்ணாசை, பெண்ணாசை,
ஏய் ஏய்
ஆமா.
பொன்னாசை அற மறுத்தவன்.
ஓ ஏய் சாமி பார்த்தா தெரியல.
யாரா?
நெத்திலே பட்டை, கைத்திலே கொட்டை, கையிலே கட்டை.
பட்டை கொட்டை கட்டை.
சுருக்கமா சொல்ல போனா சாமி தான் கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆ
ஐ நாராயணன், அவன் ஒரு முறை தான் சொன்னான், ஆனா பத்து முறை சொல்றேன்.
ஆ விடு விடு விடு.
ஆ யார் தனிய?
டேய், சுருக்கமா சொல்ல போனால் பிரம்மனுடைய மகன்
ஆ
ஆ மச்சான் யார் தெரியுமா?
நாரத மகாமுனிவர்.
யாரா அவன்?
இவன் தானா பெருமனை சூத்த.
அட யாரா அவன்?
ஆ
அவன் தானே புட்டு கொண்டு சுத்தேன்
டேய் டேய், பிரம்மனுடைய சுதன்
ஓ ஆ
அப்படின்னா
நாரத மகாமுனிவர்.
ஆ உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரா சரஸ்வதி.
யார் தெரியுமா?
யாரா?
இவங்க அம்மா தான் சொற்செடியா.
ஆமா,
ஆ,
என்ன
கோத்தா பிஞ்சு விட்டாளா?
எங்க அம்மா சொரகுடி.
பின்ன வேற என்ன?
டேய் டேய் டேய், சரஸ்வதி என்றால் தெரியவில்லை,
ஓ
தெரியல.
கலைவாணிடா கலைவாணி.
அப்படின்னா ஆமா, உங்க அம்மா எங்கிறாங்க?
டேய், இதை இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய நாட்டு மக்கள் எல்லோரும் நாய்களும் இருக்காங்க.
எல்லாரும் நாகலியுமா?
ம், ஏன் சந்தேகமா என்ன?
ஏன் நாகலா?
ஊனாக்களும் இருக்காங்க.
ஆமா, கோத்தா நானுங்கிறல்ல, அவளுக்கு ஒண்ணு ரெண்டு எங்க போறா?
ஆ,
ஆ
போவா.
இங்கதான் போவா.
ஆ இப்படி போறா.